சுக்கிரன் அப்படின்னாலே என்னங்க? வெண்மை, வெண்மை, வெள்ளை, வெள்ளை அப்படின்னு சொல்கிறது சுக்கிரனுடைய காரகம். புரியுதுங்களா? அப்போது வெள்ளை கலர் ஒரு பேப்பர் இருக்குது அப்படின்னா அந்த வெள்ளை கலரில் தான் ஒத்துக்கொள்ளக்கூடிய கலரை சேர்த்தால் மட்டுமே ஓவியம் வரும்ன்றதை புரிஞ்சுக்கோங்க. சுக்கிரன், இது நான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையாக சொல்கிறேன். இது இதை விட எளிமையாக யார் சொல்லுவாங்கன்றது எனக்கு தெரியாது. சுக்கிரன் தசை, இது இது வந்து ஒரு இதாக சுக்கிரன் வெள்ளை கலரில் இருக்குது சுக்கிரன், இது சுக்கிரன். இப்போது இந்த சுக் இந்த சுக்கிரனில் சுக்கிரனுக்கு உகந்த கிரகங்கள் அல்லது சுக்கிரனுக்கு நற்பலனை செய்யக்கூடிய கிரகங்களான சனியும் புதனும் தொடர்பில் இருக்க பெற்ற சுக்கிரன், வேற யார் தொடர்பும் இருக்கக்கூடாது, யார் தொடர்பும் இருக்கக்கூடாது. சுக்கிரன் சனி புதன், சுக்கிரன் சனி புதன் இவர்களுடைய தொடர்பை மட்டுமே சுக்கிரனுக்குள்ளே இருக்குன்னா பிரமாதம். இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா சுக்கிரனும் புதனும் கூடியிருக்கையில் சனியோடைய பார்வை, சனியோடைய பார்வை நல்ல விஷயம், சூப்பராக இருக்கும்.